டேவிட் காய்ட் ஸ்கடர் என்னும் மிஷனரியாகிய என்னை நீங்கள் அறிந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அமெரிக்க நாட்டில் பாஸ்டன் என்ற நகரில் 1835ஆம் ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி சார்லஸ் கட்டர் சாராளை த்ரோப் காய் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தேன். சிறு வயதிலிருந்தே என்னுடைய பெற்றோர்கள் நல்ல கிறிஸ்தவ பண்புகளை கற்றுக் கொடுத்து திருமறையின் அறிவில் என்னை வளரச் செய்தார்கள். எனவே திருமறையிலும் இறைவேண்டலிலும் ஆலய பணிகளிலும் அதிகம் ஆர்வம் கொண்டவனாகவே திகழ்ந்தேன். என்னுடைய ஊழிய அர்ப்பணிப்பை அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் திருப்பணியை செய்வதற்கு எனக்கு உந்துதலாக இருந்தவர் இந்தியாவின் முதல் மருத்துவ மிஷனரி அருள் திரு ஜான் ஸ்கட்டர். இவரது திருப்பணியின் தரிசனத்தை கண்ட நான் கடவுளுக்கென்று ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று என்னை முழுமையாக அர்ப்பணித்தேன். 1861 ஹாரியட் டட்டன் என்பவரை திருமணம் செய்த நான் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் திருப்பணியாற்ற அர்ப்பணிப்பு செய்த ஜான் ஸ்கடரை போல நானும் தமிழ்நாட்டில் ஆண்டவருடைய பணியை செய்ய முழு மனதோடு அர்ப்பணித்து திருமணமான இளம் வயதில் என்னுடைய மனைவியோடு 1861ஆம் ஆண்டு ஜூன் 26 சென்னை வந்து இறங்கினேன். சில நாட்கள் அங்கே தங்கியிருந்த நாங்கள் ஜூலை 31 திண்டுக்கல் வந்தடைந்தோம். அங்கும் அதை சுற்றியுள்ள வத்தலகுண்டு, தேனி, கம்பம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்ட நாங்கள் மக்கள் அறியாமை என்னும் இருளில் இருப்பதை அறிந்து மிகுந்த பாரத்தோடும் ஜெபத்தோடும் அவர்களுக்கு ஆண்டவரின் நற்செய்தியை அறிவித்தோம். மதுரை அமெரிக்க மிஷனில் இணைந்து பெரியகுளம் தென்கரை பங்களாவில் தங்கிக் கொண்டே அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் நற்செய்தியை மனரமியத்தோடு அறிவித்தோம். குறிப்பாக ஆண்டிப்பட்டி மணியக்காரன்பட்டி கிராமத்தில் நற்செய்தியை அறிவிப்பது மட்டுமல்லாமல் அந்த கிராமத்தை அதிகமாக நேசித்து அடிக்கடி மக்களை சந்திப்பது எங்களுடைய வழக்கமாக இருந்தது. குறிப்பாக ஆண்டிப்பட்டி மணியக்காரன்பட்டி திருச்சபையினுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு ஆண்டவர் எங்களை மிகவும் பயன்படுத்தினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்பொழுது ஆண்டவரின் சமூகத்திலிருந்து பேசுகிறேன். 1862ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் நாள் ஆண்டிப்பட்டி மணியக்காரன்பட்டி பகுதியில் நற்செய்தியை அறிவித்துவிட்டு மக்களை சந்தித்துவிட்டு மீண்டும் பெரிய குளத்திலிருந்த என்னுடைய பங்களாவிற்கு போகும் வழியில் வைகை ஆற்றை கடக்க நினைத்தேன். வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருந்த காரணத்தால் என்னால் நீச்சல் அடிக்க முடியவில்லை.
நீண்ட நேரம் மூச்சை பிடிக்கவும் முடியவில்லை. வெள்ளப்பெருக்கத்தில் அடித்து செல்லப்பட்டேன். அன்றைய தினம் எனக்கு இறுதி நாளாகவே அமைந்தது. என்னுடைய 9 மாத பெண் குழந்தையையும் ஊழியத்தில் எனக்கு பெரும் துணையாக இருந்த என்னுடைய அன்பான மனைவியும் விட்டுவிட்டு செல்கிறோமே என்கிற ஏக்கம் எனது மனதிற்குள் இருந்தது. ஆனால் நிச்சயம் கடவுள் அவர்களை பார்த்து கொள்வார். வைகை வெள்ளத்திலே கிறிஸ்துவுக்காக 1862வது ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி மணியாக நீரில் மூழ்கி கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தேன். என்னுடைய உடல் 2 நாட்களுக்கு பிறகு மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் ஒரு கரையோரத்தில் கண்டெடுக்கப்பட்டது. பின்பு என்னுடைய உடல் கொடைக்கானல் ஆங்கிலிக்கன் ஆலயத்தின் கல்லறை தோட்டத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. என்னுடைய தலைமுறையை அறிந்து கொள்வீர்களா? என்னுடைய முகம் அறியாத 9 மாத குழந்தையாயிருந்த மகள் வீட்டா டட்டன் ஸ்கடர் 1861 டிசம்பர் 15 மதுரையில் கிறிஸ்தவ மிஷன் மருத்துவமனையில் பிறந்தார். இந்த மருத்துவமனையில்தான் ஜான் ஸ்கட்டர் 1847வது ஆண்டில் முதல் மருத்துவ பணி செய்தார் என்பதை மறந்துவிட முடியாது. என்னுடைய வம்சத்தில் 3ஆம் தலைமுறைக்கு பின் வந்தவர் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தெரிந்ததுதான். வேலூரில் மிகப்பெரிய மருத்துவமனையை கட்டிய ஐடா ஸ்கடரே அவர். 5 தலைமுறைகள் 200 ஆண்டுகள் கிறிஸ்துவுக்காக என்னுடைய தலைமுறைகள் ஆண்டவருக்காக இறைப்பணியாற்ற ஆண்டவர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, என்னுடைய கல்லறையில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை கவனிங்கள். திருப்பாடல்கள் 23:2. அவர் என்னை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வார். அவர் என்னை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்து செல்வார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அர்ப்பணியை ஆற்றி ஆண்டவர் தந்திருக்கிற அமைதியான நீர்நிலைகளுக்கு சென்றிருக்கிறேன்.